பா.ம.க சார்பில் செயற்குழு கூட்டம் ஒட்டன்சத்திரம் தனியார் மஹாலில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாராபுரம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பா.ம.க திண்டுக்கல் வடக்கு மாவட்டம் சார்பில் செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் கலந்து கொண்டார். இக்கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமையிலும் வடக்கு மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் முன்னிலையிலும் நடைபெற்றது. மேலும் ஒட்டன்சத்திரம் நகர செயலாளர் அர்ஜுனன் வரவேற்று பேசினார். மாநில பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் பேசினார்.
பழைய பொறுப்பாளர்களை அழைத்து அவர்களுடைய நோக்கம், நீ செயல்படணும், செயல்படணும், அச்சப்பட போகணும். ஏதோ கோர்ட்டு.
மனசுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் மனசு விட்டு பேசுங்க. என்னடா இப்படி பண்றீங்கன்னா, தப்புனா தப்புன்னு கேளுங்க. அது தப்பா இருந்தாலும் சரி, சரியா இருந்தாலும் சரி, மனசுல இருக்கிறத அப்படியே கேளுங்க.
படம் எடுத்துட்டு சீக்கிரம் வழி விடுங்க. எடுத்துட்டு அப்படி காட்டுவாங்க. மிச்சம் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டவங்க கொஞ்சம் ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய ஆளுங்களா இருப்பாங்க. அந்த ஆளுங்களாம் தூக்கிடுவாங்க. சரி, போகட்டும். இந்த மாவட்ட செயற்குழு.